இன்றைக்கி எங்கள் அம்மா எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஆடி வெள்ளி முதல் நாள். அப்பா கோவிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது சாமி. இது வில்லிவாக்கத்தில் இருக்க பாலியம்மா கோயில். பார்த்து பார்த்து கிராஸ் பண்ணும்போது பார்த்து. அம்மா என்னம்மா இவ்வளோ கூட்டம் இருக்கு? செருப்பு இங்கேயே ஊற்றலாம் போகலாம், ஆனால் ரொம்ப கூட்டம் இருக்கு. சரி செருப்பு இங்கே ஊற்றலாம். எப்படியோ ஃபைனலாக பாலியம்மாவை பார்த்தாச்சு. எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்களேன். கோயிலில் இருக்க வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்து இருக்கும், அங்கே நின்று ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே சாமிக்கு அரிசியும் இதுவும் வாங்கி கொடுத்தோம். இந்த ஆடி மாதம் முடிகிறக்கும் டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அம்மா கூட எப்படியோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். முதல் நாள் சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.